ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Team Vika இவங்களை பற்றி சொல்லி ஆகணும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. இந்த மலேசியா ஈவெண்ட்லேயும் அவங்க ஒரு அடுத்த அடி எடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கு நம்மளுடைய ஜிபி சார்பாக ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட ஒவ்வொரு லைக்குமே அந்த டீம் விக்காவில் இருக்க 150க்கு மேற்பட்ட ஃபேன் பேஜஸ்க்கு நான் டெடிகேட் பண்ணுறேன். So like and comments and views எல்லாமே அவங்களுக்கு நான் டெடிகேட் பண்ணுறேன். ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயம், இன் கொலபரேஷன் வித் டீம் விக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். It's official now அப்படின்னு சொல்லிட்டு டீம் விக்காவோட ஒரு லோகோவும் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இவங்க அடுத்தடுத்த ஒரு பயணத்திற்கு போயிருக்காங்க. உண்மையுமே சொல்லணும்னா சுயநலமே இல்லாமல் ஒரு விஷயம் பார்க்கும்போது எப்போவுமே எனக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். அப்படிதான் இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தங்க இப்படி பண்ணலான்னு அந்த க்ரியேட் பண்ண அந்த மூளைக்கு நான் நிச்சயமாக ஒரு பெரிய பாராட்டுகள் சொல்லணும். அதுக்கப்புறம் 150 பேருக்கு மேற்பட்டவங்களும் இதில் இணைஞ்சு ஒரு யூனிட்டியாக செயல்படுறது அப்படின்ட்டு இருக்கு. இன் ஹிஸ்ட்ரி இந்த வரைக்கும் எந்த ஒரு சீரியலுக்குமே நடந்ததில்லை. எனக்கு ஒரு 9-10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் நடந்தது இல்லாத ஒரு விஷயம். இந்த மலேசியா ஈவெண்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா கீழே விக்கா இந்த இது பார்ப்பீங்க. ஸோ ஸ்பான்சரில் ஒவ்வொருத்தரும் இருக்காங்களா, அது மாதிரி கொலபரேஷன் வித் அப்படின்ட்டு இவங்க வந்திருக்காங்க. இதுக்கு கண்டிப்பாக இந்த அளவுக்கு இந்த டீம் விக்காவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டும் இருக்குது. பிரவீன் மினட் சார், சுவாமி, எல்பி இவங்களும் ஒரு என்கரேஜ் பண்ணுறாங்க. சீரியஸ்லி 150க்கும் மேற்பட்ட ஃபேன் பேஜஸ்லாம் இணைஞ்சு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் ரன் பண்ணுறாங்க, மைல்ஸ்டோன் எக்ஸ் டைரிஸ்னு. இதில் விக்காவுடைய டீம் விக்கா அப்படிங்கிற ஒரு அழகான விஷயத்தை க்ரியேட் பண்ணுறாங்க. சொல்லணும்னா 150 ஃபேன் பேஜஸும் சேர்ந்து பண்ணுற ஒரு விஷயம், புரியுதா? ஸோ அதுக்கும் மேற்பட்டும் இருக்கலாம். 150+ அப்படிங்கிறத வச்சுக்க. அவங்க அப்டேட் வந்து 15 தான் சொல்லியிருந்தாங்க. நான் இதை பற்றி கேட்கும்போது இல்லைங்க 150க்கு மேலே இப்போ இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. உண்மையுமே சொல்லணும்னா ஒரு ஃபேன் பேஜ் ரன் பண்ணுறோம், நான் மட்டும்தான் அந்த ஃபேன் பேஜில் தெரியணும், என்ன மட்டும்தான் விஜய்க்கும் அதாவது லக்ஷ்மி பிரியாவுக்கும் சுவாமிக்கும் டைரக்டருக்கும் ஃபேன்ஸ்க்கும் தெரியணும் அப்படின்னு நிறையா ஃபேன் பேஜஸ்லாம் இருக்காங்க. இந்த உலகம் வந்து ஒரு போட்டியோடு இயங்குறதானே. அப்படி ஒரு விஷயத்தில் இல்லைங்க நாங்கள் தனியாக எதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் ஒற்றுமையாகவே தெரிகிறோம் அப்படின்ட்டு இணைஞ்சு ஒரு புது பயணத்தை ஒரு புதிய வரலாறை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு சீரியலுக்குமே இப்படி ஒரு ஃபேன் பேஜஸாக பார்த்ததில்ல. எல்லாருமே என்னென்னா ஒரு பேஜ் ரன் பண்ணுவாங்க, அவங்க வந்து ஹீரோ கூட நல்லா பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பேஜ் தான் இருக்கிற பேஜ்லேயே ஃபஸ்ட்டாக இருக்கும், மற்றவங்க நெருங்க முடியாது. இது நான் 2019லாம் கடுப்பே ஆயிருக்கேன். சரியா, இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்ற பேஜஸ்லாம் வந்து புலம்பியிருப்பாங்க, எல்லாரும் ஒன்று தாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். உண்மையுமே அந்த கடுப்பில் தெரியுது அந்த கடுப்பு என்னன்ட்டு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. தான் தான் அப்படின்னு அந்த செலிப்ரிட்டிக்கு தெரியணும்லாம் பண்ணுறாங்க. இதுல எல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஃபேன் பேஜ் தானே, அதில் கீழே இருக்க ஃபாலோவர்ஸ் தான் கெத்து, அந்த பேஜ் கெத்து இல்லை அப்படின்லாம் நான் சொல்லி நிறைய பேர்த்த நான் ஆறுதல் படுத்திருக்கேன். அப்படிலாம் இருக்கிற மக்களுக்கு மத்தியில் இல்லைங்க நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாகவே இயங்குறோன்ட்டு இந்த பேஜஸ் பண்ண சிறப்பான விஷயங்கள் நான் அவ்வளோ எல்லாத்தையுமே பார்த்ததில்லை. ஏதோ ஒரு சில துளிகளை தான் இந்த இடத்துல சொல்ல முடியும். ஒவ்வொருத்தருடைய பர்த்டே வரும்ல, எல்பியோட பர்த்டே, சுவாமியோட பர்த்டே, யார் வேணாலும் வாய்ஸ் நோட் அனுப்புவாங்க. இவங்களுமே எல்லாருமே க்ரியேட் பண்ணி அவங்க மனசில் இருக்க அன்பை அந்த வாய்ஸ் நோட்டாக போட்டு ஒரு நிறைய போஸ்ட் போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து இந்த டீம் விக்காவா, அதாவது என் பேஜ் அந்த அட்மின் ஒரு 150 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், என்னோட போஸ்ட்டை மட்டும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சுயநலம் அதுலேயும் கிடையாது. எல்லாத்தோடதையும் இம்பார்ட்டண்டான விஷயங்களை அங்கே ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் அவங்களோட ஸ்பெஷல். ஸோ இவங்க அடுத்த ஒரு அடி எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல டீம் விக்கா அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சு சொல்லணுன்னா இந்த சீரியல் ஒரு நாள் முடிய தான் போகுது. பட் ஆனால் இந்த பேஜ் வந்து ஒரு நாளும் முடியாது அப்படிங்கிறது தான். ஏன்னா இவங்களோட அன்பை காலத்துக்கும் கொடுப்பாங்க அப்படிங்கிறதான். இது வரைக்கும் சித்துவோட ஃபேன்ஸ் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட இறப்புக்கு பிறகும் கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? ஒவ்வொரு அவங்களுடைய பிறந்த நாள், முல்லையோட கேரக்டர் அப்படின்ட்டு அதே மாதிரியே இந்த டீம் விக்காவும் பண்ணுவாங்க. அது எனக்கே தெரியுது. ஸோ அப்படி ஒரு விஷயம் தான். இந்த வீடியோவுக்கு நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்குமே அவங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். நிச்சயமாக ஒரு அழகான விஷயம், ஒற்றுமையாக பண்ணுறீங்க, அது பார்க்க சந்தோஷமாக இருக்குது. நான் தான் அப்படின்னு எல்லாருமே இருக்கிற வாழ்க்கையில் நம்மளும் அப்படின்னு இணைஞ்சிருக்கிற இந்த ஒரு முதலடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுடைய கருத்துக்கள்? கண்டிப்பாக இவங்க ஒரு பிராண்டாக க்ரியேட் பண்ணி ஒரு லோகோ க்ரியேட் பண்ணியிருக்காங்களே, இது இவங்களோட பயணத்தோட முதல் அஸ்திவாரம் அப்படின்னு தான் சொல்கிறேன். இனிமேல் பயங்கர பிரம்மாண்டமான பில்டிங்ஸ் அதில் வரும். நிறைய சாதனைகளும் சரித்திரங்களும் இது வரைக்கும் யாரும் பண்ணாத விஷயங்களும் அவங்க பண்ணுவாங்க. ஏற்கனவே அழகழகாக நிறைய விஷயங்கள் இணைஞ்சு பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவங்கள பற்றி பேசுறதுல எனக்கு பெருமையே. உண்மையுமே சொல்லணுன்னா இந்த வாழ்க்கை சுயநலமானதில் ஒரு நாள் முடிய போகிறது தான். இருக்கிற வரைக்கும் எல்லாத்துக்கூடையும் அன்பாகவும் ஆறுதலாகவும் யாரையும் புண்படுத்தாமலும் இருந்தாவே போதும் அப்படின்ட்டு அந்த பயணத்தை நான் எப்போதுமே சொல்கிறேன். புரிதல் இந்த ஒரு வார்த்தை தான். ஸோ ரொம்ப அழகான இந்த அஃபிஷியல் now அப்படின்ட்டு அவங்க டீம் விக்கா அப்படின்னு க்ரியேட் பண்ணி அதை பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வந்துச்சு பாருங்கள். அது எப்படின்னா விக்காவோட ரீயூனியனுக்கு மேலே இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இப்படி ஒரு புரிஞ்சுக்கிட்டு எல்லோரும் இப்படி யூனிட்டியாக இருக்காங்களே அப்படின்ட்டு. ஸோ எனக்கு எந்த பேஜஸுமே குறிப்பிட்டு நான் இப்போ பேசுகிறதே இல்லை. ஏன்னா அது கதிர்முல்லை அப்போது நான் அடி வாங்கினது, சித்துவோட அந்த இறப்பு சமயத்தில் அடி வாங்கினது தான். அதனால் எனக்கு மனசே வரமாட்டேங்குது, பண்ணால் ஏதாச்சும் வந்து குத்திடுறாங்க முதுகுலன்ட்டு. பட் இருந்தாலும் இவங்களை பற்றி பேசாமல் இருக்க முடியல, இந்த அன்பை பற்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணி, எனிவேஸ் ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள் இதை ஃபஸ்ட்டு ஆரம்பித்த ஒருத்தருக்கும், இதை எல்லாருக்கும் சேர்ந்து இணைஞ்சிட்ருக்க ஒருத்தருக்கும், இதில் நான் தான் அப்படிங்கிறத பெருசு பண்ணாமல் நாம் தான் அப்படின்ட்டு இருக்கிறதும் இருக்குது. இன்னொன்று சொல்கிறேன், சுவாமியோட அண்ட் எல்பியோட தனித்தனி ஃபேன் பேஜஸ்மே நாங்கள் தான் பெரியாள் அப்படின்னு ஒருத்தர் கூட இல்லை, எல்லாருமே இணைஞ்சது ஈக்குவாலிட்டியில் இருக்காங்களே. அதுவும் திமுகவுக்கு அடுத்து அவங்களையும் குறிப்பிட்டு சொல்லணும். ஸோ இந்த இடத்துல எங்கே இருந்தாலும் யாரையும் ஹர்ட் பண்ணாமல் ஒவ்வொருத்தரும் இணைஞ்சு செயல்படுறாங்க. மீண்டும் ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.